Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம மங்காஃபில் நடந்த அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் குவைத்தில் அங்கங்க பார்த்தா செக்கிங் அப்படின்னு பல மாதிரி பல ரீதியிலையும் வந்து மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சு வந்துகிட்டு இருக்காங்க, kuwait நாட்டவர்களும் சரி வெளிநாட்டவர்களும். அந்த வகையில பாத்தீங்கன்னா அதாவது இந்த மஹபூலா பகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 அந்த பில்டிங்களுக்கு முன்னாடி வந்து பார்க்கிங்ல வந்து அந்த இது ஹாஸ்பிட்டல் சீட் மாதிரி வச்சு அடைக்கிறது, அதாவது அந்த இடத்துல வந்து அனுமதி இல்லாம வந்து தேவையில்லாத பார்க்கிங் ஸ்லாட்டுகள், தேவையில்லாத கூடாரங்கள் மாதிரி அமைக்கிறது, இந்த மாதிரி 100 விதமான இந்த கூடாரம், இந்த மாதிரி பார்க்கிங் இது எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபர்வானியா கவர்னரேட்ல மட்டும் பாத்தீங்கன்னா நடந்த செக்கிங்ல சரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாத பில்டிங்கள் கிட்டத்தட்ட 245 பில்டிங்களை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மங்கா ஃபயர்ல பாதிக்கப்பட்டவங்க இன்னமும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுடைய ரிலேஷன் வந்து இங்க பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இங்க கொண்டு வரக்குண்டான விசா, போக்குவரத்து, அதே மாதிரி அவங்களுக்கு இங்க வந்து கொண்டு வந்து தங்க வைக்க அக்கமடேஷன், இது எல்லாமே NBTC தரப்புல இருந்து அந்த கம்பெனில இருந்து அதுக்குண்டான இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி அதுக்குண்டான அவங்களுடைய உறவினர்களும் வந்து இங்க அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம கமெண்ட்ல கூட ரெகுலரா எப்போதுமே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு கேள்விக்குண்டான பதில் தான், பிலிப்பைன்ஸுக்கு வந்து விசா வந்து ஓபன் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நேத்து கூட அவர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு. அதாவது கடந்த 22ஆம் தேதி, 2 நாள் முன்னாடி தான், 22ஆம் தேதி தான் பிலிப்பைன் நாட்டில இருந்து அதுக்கு முன்னாடியுமே பேச்சுவார்த்தைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. எல்லாமே தோல்வியை தான் தழுவுனுச்சு. ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய பிலிப்பைன் நாட்டவர் அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இவங்க சொல்ற விஷயமும் ஒத்து போகல. இப்போ கடைசியா வந்த இந்த 22ஆம் தேதி வந்தவங்க நேற்று தினம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சு கடைசியா ஒரு வழியா வந்து பிலிப்பைன் நாட்டவர்களுக்கு விசா கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. 2 பேருக்கும் அக்ரிமெண்ட் இதாயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு. இனிமே வந்து பிலிப்பைன் நாட்டவர்களுக்கு அனைத்து விதமான என்ட்ரி விசாக்களும் சரி, அதாவது ஹாதிமா இருந்தாலும் சரி, ஷூனா இருந்தாலும் சரி, ஃபேமிலி, அதாவது அனைத்து விதமான என்ட்ரி விசாக்களும் ஓபன் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசா உள்ளவங்களை எடுக்கிறது அப்படின்ற மாதிரி தகவல்கள் கொடுக்கல. வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே கல்ஃப்ல, அதாவது அப்ராட்ல, கல்ஃப்னு கிடையாது, மொத்தமா அப்ராட்ல ஏற்கனவே ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் டொமஸ்டிக் ஒர்க்கரா வந்து ரெக்ரூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. இதுல புதுசா வரக்கூடியவங்க வரலாமா என்னன்றது சரியா இது வரைக்கும் தெரியல. படிப்படியா எல்லாமே சரியாகும் அப்படின்ற மாதிரியும் இனிமே இந்த இரண்டு நாடுகளுக்கு உண்டான அந்த உறவுகள் வந்து நீடிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி நம்ம kuwait இருக்கக்கூடிய TVS travels சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது MA Haider group travels and tourism, அதே மாதிரி உம்ரா சர்வீஸ், இவங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று அவங்க ஒர்க்கர்ஸுக்காகவே, நான் அந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை, அவங்களுடைய ஒர்க்கர்ஸை வந்து ஊக்குவிக்கிற வகையில வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி வச்சு அவங்கள கண்ணியப்படுத்தி அவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கறது, சன்மானங்கள் கொடுக்கறது, அவங்கள கௌரவப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி கடந்த வெள்ளிக்கிழமை அந்த எம்ஏ ஹைதர் குரூப்பினுடைய சேர்மன் மிஸ்டர் ஹைதர் அலி அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது நீங்களும் ஆகலாம் லட்சாதிபதி அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம். அதுல வந்து எப்படின்னா 5 கேள்விகள் கேட்பாங்க. 5 கேள்விக்கும் பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா பொது அறிவு சம்பந்தமானது தான். 5க்கும் பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இதுல நானுமே போய் கலந்துக்கிட்டேன். அந்த காணொலி தான் பாக்குறீங்க இப்ப நீங்க. இதுல வந்து லக் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்றத விட நம்மளுடைய பொது அறிவை ஒரு சோதனை பண்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியா இருந்துச்சு. கலந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஓனர் அவர் சேர்மன் மிஸ்டர் ஹைதர் அலி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய எண்ணம் அந்த கேள்விகள் கேட்கும்போது கூட நம்ம பதில் சொல்ல திணறினா கூட நமக்கு பதில்களை எடுத்து தரக்கூடிய வகையில, அதாவது அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அவர் மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், பரிசுகளை எப்படியாவது நம்ம வாங்கிட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்துல அவருடைய அந்த நடத்தக்கூடிய நிகழ்ச்சி இருந்துச்சு. அவருக்கு இந்த நேரத்துல வந்து நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொது மன்னிப்புக்கு உண்டான கால அவகாசம் இந்த மாசம் இறுதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து என்னன்னா, உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவர்கள் இட்டிருக்கக்கூடிய ஆணைப்படி பாத்தீங்கன்னா எல்லா கவர்னரேட்லையும் என்ட்ரி எக்ஸிட், அந்த கவர்னரேட்டுக்குள்ள வரக்கூடிய பாதைகள், வெளியே போகக்கூடிய பாதைகள் அப்படின்ற மாதிரி எல்லா இடங்கள்லையும் செக்கிங் பாயிண்ட்கள் அமைத்து இரவு நேரங்கள்ல மிட் நைட்ல செக்கிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது எல்லா கவர்னரேட்லையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அல்லாம ஆல்ரெடி வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா ஏரியாவிலையுமே வந்து இரவு நேரங்களில் நடக்கிறது தான். ஆனா இவங்க எல்லா கவர்னரேட்லையும் செக்கிங் பாயிண்ட் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த 23ஆம் தேதி நேற்றைய தினத்திலேருந்து பாத்தீங்கன்னா டெலிவரி பைக்கில் வந்து பகல் நேரங்கள்ல அந்த 11 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் டெலிவரி கொடுக்கறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த வெயில் காலனால. ஆனா இதையும் மீறி டெலிவரி பண்ண 90 பைக்குகள் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க காவல்துறை. அடுத்து அதே மாதிரி என்ஆர்டி சம்பந்தமா என்ஆர்டினுடைய அந்த இன்சூரன்ஸ் கார்டு அப்ளை பண்றதுக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்குண்டான அந்த லிங்க் இது வரைக்கும் இன்னும் ஓப்பன் ஆகல. நம்மளும் கஸ்டமர் கேட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு வரக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா அதுக்குண்டான வீடியோ போடுவோம். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.